நான் பார்க்கிற ஒவ்வொன்றையும் என் ஆண்டவர் பார்க்கிறார். நான் சந்திக்கிறவைகளை என் ஆண்டவரும் சந்திக்கிறார். அவரும் என்னோடு கூட இருக்கிறார். குளோரபல சதல ரிபல கதரியா தலரமோ லேப்ரா மாமா சிகதரியா தலரமோ. ஹalleluya, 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 ஹalleluya. எதை கண்டு பயப்படாதே, எந்த சூழ்நிலை கண்டு பயப்படாதே. ஆமென். என்னை சந்திக்க வைக்கிற ஒவ்வொன்றையும் அவரும் சந்திக்கிறார் என்று விசுவாசிக்கிற உள்ளமே, எதை கண்டு பயப்படாதே. கர்த்தர் உன்னோடு உண்டு, உன் மீட்பர் உன்னோடு உண்டு, உன்னை நடத்துகிறவர் உன்னோடு உண்டு. ஹalleluya. என் கர்த்தர் நல்லவர், என் கர்த்தர் நல்லவர். இஸ்ரவேலே, நீ எதை கண்டு பயப்படாதே. ஹalleluya. ஒவ்வொன்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். நான் மட்டுமல்ல எல்லாவற்றையும் பார்ப்பது, என் கூட இன்னொருத்தர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறார். ஹalleluya. இன்னைக்கு எதை எதை நான் பார்க்கிறேனோ அதை நான் மட்டுமல்ல பார்ப்பது. இன்னைக்கு பல நேரம் பல இடத்துல நாம சோர்ந்து போற ரீசன் என்ன தெரியுமா? நாம என்ன நினைக்கிறோம், நம்ம மட்டும் தான் இந்த பிரச்சனையை பார்க்கிறோம் அப்படின்ட்டு, நான் மட்டும் தான் இதை ஃபேஸ் பண்றேன். இல்லை இல்லை, என்னை ஒரு ஃபேஸ் பண்ண வைக்கும்போது ஒரு தேவ பிள்ளைக்குள்ள என்ன நம்பிக்கைன்னா, நான் பார்க்கிற இதை என் கூட இன்னொருத்தரும் பார்க்கிறார். ஆமென். இந்த பார்வை ஒரு தேவ பிள்ளைக்கு வரணும். அப்படி வரும்போதுதான் பல இடத்துல நம்மளால ஸ்ட்ராங்கா நிற்க முடியும். இஸ்ரவேலர்களுக்குள்ள இல்லாத ஒன்று தான் இந்த மோசேக்குள்ள இருந்துச்சு. அதனாலதான் ஒவ்வொரு சிச்சுவேஷன்லையும் மோசே யாரை பார்ப்பார் தெரியுமா? கர்த்தரை நோக்கி. இஸ்ரவேலர்கள் அந்த சிச்சுவேஷனை பார்த்து தான் முறுமுறுப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி அவர் இருக்கிறது தெரியுது, ஆனா அவங்களுக்கு என்ன தெரியலன்னா, நான் இதை பார்க்கும்போது அவரும் இதை பார்க்கிறாருங்கிறது தெரியல. ஆமா, நம்ம எல்லாருக்கும் ஒண்ணு தெரியுது, கர்த்தர் என் கூட இருக்கிறார். ஆனா எது தெரியல தெரியுமா? நிறைய இடத்துல நான் இந்த சிச்சுவேஷனை ஃபேஸ் பண்ற இடத்துல அவரும் ஃபேஸ் பண்றார், அவரும் பார்க்கிறார். அவர் இன்னொன்றை பார்த்து என்ன இதை பார்க்க, இல்ல இல்ல, நான் பார்க்கிறது தான் அவரும் பார்க்கிறார். ஆமே. நான் மட்டும் தனியாய் சந்திக்கிறேன் என்றால் எனக்கு அதுல கவலை வரும். ஆனா என் கூட நின்று அவரும் சந்திக்கிறார்னா எனக்கு இதை குறித்து பயம் இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதனாலதான் பாத்தீங்கன்னா பைபிள்ல இருக்குது, அவர் மோசேக்கு தமது வழியையும் இஸ்ரவேலர்களுக்கு தமது கிரியைகளையும் காண்பித்தார். மோசேக்கு அதுல என்ன நடக்கும், எப்படி நடக்குங்கிறது ஃபர்ஸ்டே சொல்லிடுவார். ஏன்னா மோசே மட்டும்தான் கர்த்தரை பார்க்கிறார். மோசேயும் கர்த்தரை சேர்ந்து அந்த காரியத்தை ஃபேஸ் பண்ணும்போது அதுக்குள்ள ஒரு வழி இருக்கிறதும் தெரியுது, அந்த வழி திறக்க என்ன செய்கிறதுன்னு தெரியுது. இஸ்ரவேலருக்கு எப்பதான் தெரிஞ்சு தெரியுமா? கடல் பிளந்த பிறகுதான் தெரிஞ்சு, தண்ணி டேஸ்டா மாறின பிறகுதான் தெரிஞ்சிச்சு.
கண்மலை பிளந்து தண்ணீர் வந்த பிறகுதான் தெரிஞ்சிச்சு, ஓ இதுக்குள்ள ஒரு வழி இருக்கு, ஓ இப்படி ஒரு சொல்யூஷனை கர்த்தர் வச்சிருக்கிறார், இந்த கண்மலைக்குள்ள ஒரு தண்ணீர் இருக்கு. இது எல்லாம் இந்த கிரியை என்பது இஸ்ரவேலர்கள் நடந்த பிறகு தெரியுது. ஆனா மோசேக்கு வழியை சொல்லி கொடுக்கிறார். இன்னைக்கு நாம் இஸ்ரவேலரை போல கிரியை நடந்த பிறகு கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார் இப்படி சொல்றது இல்ல. நடக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு வழி தெரியணும். ஏன்னா நான் மட்டும் சந்திக்கல, என் கூட ஆண்டவரை சந்திக்கிறார் இந்த காரியத்தை. ஹல்லேலூயா. என் கூட அவரும் சந்திக்கிறார். இந்த பார்வை மோசேக்கு இருந்ததுனாலதான் சமுத்திரத்துக்கு முன்பாக வந்து இஸ்ரவேல் எல்லாரும் எகிப்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது மோசே நின்று சொல்றார், கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் அப்படின்னார். சொல்லிட்டு கர்த்தரை பார்க்கிறார். ஆமென். இப்ப மோசே மட்டுமல்ல இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றது, கர்த்தரும் சேர்ந்து மோசேயும் கர்த்தரை இணைந்து இந்த காரியத்தை ஃபேஸ் பண்ணதும் அதுக்குள்ள உள்ள சொல்யூஷன் மோசேக்கு தெரியாது. ஆனா இன்னொருத்தர் பார்க்கிறார்ல, அவருக்கு தெரியும். இந்த காரியத்தை நான் மட்டும் இல்ல, என் கூட கர்த்தரும் ஃபேஸ் பண்றார், நானும் அவரை இணைஞ்சு ஃபேஸ் பண்றேன்னா எனக்கு இதுல சொல்யூஷன் தெரியாது. ஆனா என்ன பார்க்கிறவருக்கு, என்னோடு கூட இந்த பார்க்கிறவர்கள். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், பயப்படாதே பயப்படாதே யாக்கோபே. பல முறை வேதத்திலே பல முறை, ஆமென், 365 முறைன்னு சொல்றாங்க, இல்ல அதுக்கு அதிகமாகவே இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சொல்ற, பயப்படாத பயப்படாதே பயப்படாதே சிறுமந்தையே பானா உண்மை பண், பயப்படாதே சிறுமந்தையே பானா. சொல்லுங்க, திகையாதே திகையாதே மனம் கலங்காதே உன் தேவன் தினம் காப்பே. திகையாதே மனம் கலங்காதே உன் தேவன். சொல்லு, இஸ்ரவேலன் இஸ்ரவேலன் ஜனமே என்றும் இடறிட வேண்டாம். யெகோவா உன் தெய்வமானா ஏதும். எத்தனை பேர் நம்பிக்கையோட சொல்றீங்க? யெகோவா யெகோவா என் தெய்வமானா ஏ. அதனாலதான் அவர் மேக ஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் அவர்களுக்கு எங்க நின்னு நடத்தினா தெரியுமா? மேல நின்னு அல்ல, முன்னின்று இல்ல.
எகிப்திலிருந்து வெளியில வந்து பல முறை இந்த வார்த்தையை ஆண்டவர் இந்த இடத்துல சொல்ல வச்சிருக்கிறார். அதனால இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை ஆண்டவர் மறுபடியும் சில உள்ளத்துக்காய் பேச வைக்கிறார். இரத்தத்தினால் மீட்கப்பட்டு வெளியில வந்ததுமே மோசேயும் சரி இஸ்ரவேல் ஜனங்களும் சரி பார்த்த முதல் காட்சி என்ன தெரியுமா? வனாந்திரம் கிடையாது, அவர் நிற்கிறத தான் பார்க்க வைக்கிறார். ஆமென். ஏன் அவர் அப்படியே மோசேயை வச்சு அப்படி நடத்தி வந்திருக்க வேண்டியதானே? இல்ல, அவர் நிற்கிறார். ஏன் அவர் நிற்கிறார்? முன்னாடி நிற்கிறார்னா இனி என்ன சந்திக்க போறாங்கிறது மோசைக்கும் தெரியாது, இஸ்ரவேலருக்கும் தெரியாது. ஆனா முன்னாடி ஒருத்தர் நிற்கிறார் பாருங்க, அவருக்கு தெரியும். ஆமென். நாளைக்கு நான் என்ன சந்திக்க போறேன்னு எனக்கு தெரியாது, என் குடும்பத்துக்கு தெரியாது. ஆனா எனக்கு முன்னாடி ஒருத்தர் நிற்கிறார், அவருக்கு தெரியும். நம்புறவங்க ஜீசஸ், ஜீசஸ், ஹalleluya. அவருக்கு தெரியும். 10 மாசத்துல நான் சந்திச்சது ஒண்ணு இருக்குது, 11 மாசத்துல என்ன சந்திக்க போறேன்னு தெரியல. நான் நினைச்சது போல இல்ல, அவர் பார்த்தது போல, அவர் பார்த்தது போல, அவர் எல்லாத்தையும் பார்த்திருக்கிறார். ஆமென். அவருக்கு தெரியும் நாளைக்கு என் பிள்ளை எதை சந்திக்க போறான், எதை சந்திக்க போகிறான். மோசேக்கு அது தெரியாது. எகிப்துக்குள்ள போய் என்னென்ன செய்யணுங்கிறத மோசேட்ட ஃபர்ஸ்ட் சொல்லிட்டார் கிட்டத்தட்ட. அதனால மோசே, ஆனா இப்போ வனாந்திரத்துல அவரால் நடத்தப்பட துவங்கின பிறகு அவர் வந்து மோசேயை வச்சே அல்ல, அல்லது ஒரு தூதனை கொண்டும் கூட அல்ல, அவர் இறங்கி நிற்கிறார் ஃப்ரண்ட்ல. ஆமென். இனி நீ சந்திக்கிற ஒவ்வொன்றும் நீ தனியா சந்திக்க கூடாது, நான் உன் கூட இருந்து பார்ப்பேன். எத்தனை பேர் நம்புங்க? ரத்தத்தால் மீட்கப்பட்ட அன்று முதல் இன்று வரை நான் தனியா ஃபேஸ் பண்ணல, என் கூட ஒருத்தர் இருக்கிறார் என்று நம்புறவங்க. ஹalleluya, ஹalleluya. என் கூட ஒருவர் இருக்கிறார். ஆமென். சபையை இந்த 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 பார்வையை, இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் பார்க்கும்படி விரும்புகிறார். நான் தனியா பார்க்கல. ஆமா, எப்படிங்க இதுவரை நடந்து வந்தோம்? தனியா பார்த்ததுனாலயா? தனியா பார்த்திருந்தா என்னைக்கோ இல்லாம போயிருந்திருப்போம். எத்தனை மறைவான கண்ணிகள் நமக்காய் வைக்கப்பட்டது. கண்ணி தெரிச்சதே தவிர நான் விழல. கண்ணி தெரித்தது, நான் தப்பினேன். எத்தனை பேர் நம்பிக்கையோடு நல்ல கைகள் நம்புவே, நம்பி நிற்கிறோம். எஸ் லார்ட், நடந்தது அல்ல, நடக்க போறதுதான் விஷயம். ஆமென், நம்புவே. Thank you அப்பா.
நல்ல கைகளை தட்டி நம்பிக்கை உள்ள இருதயமா எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல சொல்ல முடியும், நான் தனியா பார்க்கல, என்னோடு இன்னொருத்தர் இதை பார்க்கிறார். இந்த காரியத்தை நான் தனியா ஃபேஸ் பண்ணல, என் கூட இன்னொருத்தர் ஃபேஸ் பண்றார். ரிபதா சந்தல ரகபல ஷியா தல ரபா லேப்ரமா ஷியா தல ரியா தலரா. ஹalleluya. அவர் உண்டு உங்களோடு கூட. அவர் சந்திக்கிறார் இந்த காரியத்தை, அவர் பார்த்துக் கொள்வார். என் தேவன் பார்த்துக் கொள்வார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நடக்கிறவரை பாரு. ஆமென். இனி நடக்க போறது அதிசயமாய் மாறும். ஹalleluya. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புகிறீங்க? ஆமென். நான் மட்டும் அல்ல, என் கூட இன்னொருத்தர் இந்த காரியத்தை பார்க்கிறார். அவர்தான் யவீருவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவார். இந்த வார்த்தை பல முறை தியானித்திருந்தாலும் இன்று காலையில இந்த ஆராதனையில் பேசும்படி ஆண்டவர் சரியா ஒரு 9:40க்கு இந்த வார்த்தை திரும்ப ஆண்டவர் நினைவுபடுத்தி, ஆமென், இன்னைக்கு இந்த வார்த்தையை சில உள்ளத்திற்காக ஆண்டவர் பேசும்படி நினைப்பூட்டினபடினால மார்க் 5வது அதிகாரம், மார்க் 5வது அதிகாரம் அதனுடைய 36வது வசனம் நான் வாசிக்கிறேன். எல்லாரும் பைபிள் எடுத்து கவனிங்கள். மார்க் 5:36. அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெபாலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்றார். ஹalleluya. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இன்றைக்கு ஏன்ட்ட தான் இந்த வார்த்தையை பேசுறாருன்னு நம்புறவங்க சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டே வார்த்தை தான், பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. பயப்படாத, விசுவாசம் உள்ளவன். Be not afraid.